எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக டிஎன்பிஎஸ்சி இலக்கண பகுதியில் பிழை திருத்தம், இதில் வினை மரபுச் சொற்கள் பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அப்பம் தின், பழம் தின், உணவு உண், காய்கறி அரி, இலை பறி, களை பறி, நெல் தூற்று, மலர் கொய், நீர் பாய்ச்சு, பாட்டு பாடு, கிளையை ஒடி, மரம் வெட்டு, கல் உடை, மரக்கிளை முறி, மாலை தொடு, பூ சூடு, நூல் எழுது, நூல் எழுது, நார் கிழி, ஆடை உடுத்து, அம்பை எய், ஆடை நெய், உமி கருக்கு, ஓவியம் புனை, சுவர் எழுப்பு, கூடை முடை, செய்யுள் இயற்று, விதையை விதை, நாற்று நடு, படம் வரை, கட்டுரை எழுது, தீ மூட்டு, விளக்கேற்று, கோலம் இடு, தயிர் கடை, பாடல் இயற்று, வரப்பு கட்டு, விறகை பின், வெற்றிலை தின, கூரை வை, கவிதை இயற்று, நீர் குடி, பால் பருகு, பால் குடி, சோறு உண், பூ பறி, மாத்திரை விழுங்கு, முறுக்கு தின், நூல் எழுது, அடுப்பு மூட்டு, சந்தனம் பூசு, எண்ணெய் தேய், ஏர் உழு, கதிர் அறு, பானை வனை. இது வரைக்கும் வினை மரபு சொற்கள் பார்த்தோம். அடுத்து ஒலி மரபு சொற்கள் தொடர்ச்சியாக பார்த்துடலாம். குயில் கூவும், சேவல் கூவும். இப்போ பார்த்துட்டு இருக்கு ஒலி மரபு சொற்கள். குயில் கூவும், சேவல் கூவும், மயில் அகவும், காகம் கரையும், கிளி பேசும், கிளி கொஞ்சும், கூகை குளறும், கோட்டான் குளறும், ஆந்தை அலறும், வானம்பாடி பாடும், கோழி கொக்கரிக்கும், குதிரை கனைக்கும், அணில் கீச்சிடும், பூனை சீறும், குருவி கீச்சிடும், சிங்கம் முழங்கும், சிங்கம் கர்ச்சிக்கும், நரி ஊளையிடும், நாய் குரைக்கும், பன்றி உருமும், யானை பிளிறும், கழுதை கத்தும், வாத்து கத்தும், எருது எக்காளமிடும், குரங்கு அலப்பும், எலி கீச்சிடும், வண்டு முரளும், புறா குணுகும், பசு கதறும். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுத போகிற எல்லாருக்குமே இது கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கும். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக இதே இலக்கண பகுதியில் பொருள்களின் தொகுப்பு, செடி கொடிகளின் தொகுப்பிடம் வந்து நம்ம நாளைக்கு தொடர்ச்சியாக பார்க்கலாம். டிஎன்பிஎஸ்சியில் வரலாற்று பகுதியில் புவியியல் பகுதி, அதாவது ஒரு உங்களுக்கு வினாவிடை பகுதி எதுவும் தேவைப்படுனா, எது தேவைப்படுதுன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதையும் ப்ரிப்பேர் பண்ணி நான் கண்டிப்பாக வீடியோ போஸ்டிங் செய்கிறேன். எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி.